திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம். ராகம் ஹம்சத்வனி, தாளமாதி, தட்டி எடுக்க வேண்டும். ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள், ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள், நின்றனன் மூன்றினுள் நான் உணர்ந்தான் ஐந்து, நின்றனன் மூன்றினுள் நான் உணர்ந்தான் ஐந்து, வென்றனாறு விரிந்தனன் ஏழும்பர், வென்றனாறு விரிந்தனன் ஏழும்பர், சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே, சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. யான் பெற்ற இன்பம் பெருகையுவையகம், யான் பெற்ற இன்பம் பெருகையுவையகம், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம், ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே, தலைப்படும் தானே, பற்ற பற்ற தலைப்படும் தானே. திருச்சிற்றம்பலம்.